மிக நுட்பமாக ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு போறேன். புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு என்ன வேணாலும் ஆவுங்க, அம்மா அப்பா சண்டை போட்டுக்காதீங்க, புள்ள முன்னால சண்டை போட்டுக்காதீங்க. நுட்பமா இன்னொரு விஷயம் சொல்றேன். அப்பா பையனை கண்டிக்கும் போது பையன்கிட்ட அப்பாவை பத்தி குறை சொல்லி அவனை சமாதானம் செய்யாதீர்கள். அம்மா புள்ளையை கண்டிக்கின்ற பொழுது அதை தகப்பன்மார்கள் தடுக்காமல் இருங்கள். நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றீங்களா, யாரோ ஒருத்தர் புள்ளை பக்கத்துல தப்பு செய்யறாங்கன்னு நாலு சுவர்னு ஒண்ணு இருக்குதுல்ல உங்ககிட்ட, அதுக்குள்ள போய் என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கோ. உங்களுடைய ஈகோ, இந்த ஒரு வார்த்தையை நான் எப்பவுமே கேட்கறது இல்ல. உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா, என்னது கேள்வி இது? ஒரு கலவரமான கேள்வி இல்லையா இது? அது இப்படி பாக்குது, இன்னைக்கு நைட்டு யார் டின்னர் கொடுப்பான்னு பாக்குது, அந்த பேரை சொல்லி விட்டுருது. அது குழந்தை ஏன் தப்பா வளர்க்கணும்? என்னுடைய டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து இப்படி வச்சுக்கோ வாய, ஹோப் இல்லை அப்படி பார்ப்பேன். எங்க அம்மா என்னை எப்படி வளர்த்துச்சு தெரியுமா? எதிர்ப்ப சொல்லால தெரிவிக்கவே கூடாது. யார் நம்மளை எதிர்க்கிறாங்களோ அவங்க முன்னால உயர்ந்து காட்டிடணும். இவ்வளவுதான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்க அம்மா என்ன என்ன யாராவது திட்டினாங்கன்னா அவங்கள என் முன்னால திட்ட மாட்டாங்களே, ஏதாவது நீ தப்பு செஞ்சிருப்ப யோசிச்சு பாரு அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் கூட்டு போவோம் எங்க அம்மா. இதனால என்ன குணம் வளர்ந்துச்சு தெரியுமா? ம் உருப்படாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க என் கெமிஸ்ட்ரி டீச்சர். ஒரே பதில் தான் அது. ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதாங்க பதில். பிள்ளைகளை அப்படி வளர்த்து விடுங்க, வைராக்கியமா வளர்த்து விடுங்க, ஆரோக்கியமா வளர்த்து விடுங்க. அழுவது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கிறதுல இருந்து ஜெயிக்கிறது தாண்டா வாழ்க்கையில ருசின்னு சொல்லி கொடுங்க. வாழ்க்கையை சந்திக்க குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். பல நேரங்களில் நாம் தரக்கூடிய மிகப்பெரிய சாதாரணமான தவறான முன்னுதாரணங்களால் குழந்தைகள் தன் ஆளுமையை இழக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்றேன், பாம்பு நல்லதா கெட்டதா? கிறிஸ்துவர்களை கேட்டா சாத்தான், இந்துக்களை கேட்டா கேட்டா சாமி. இது பாம்புக்கு தெரியுமா? நாம தான் கருத்து சொல்லிட்டு இருக்கோம், அதுக்கு ஒன்றும் தெரியாது. குழந்தைகளை கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா வளர்த்து விடுங்க. நான் நயாகரா நீர்வீழ்ச்சிங்க, நீர்வீழ்ச்சியில குளிச்சுட்டு கீழே கூட்டிட்டு போறாங்க. குளிச்சுட்டு இந்த பக்கமா வெளியில வந்தா இந்தா குட்டி குட்டி பாம்புங்க இப்படி அந்த பாறையில இருந்து இப்படி தலை தூக்கிட்டு இப்படி இப்படி நிக்குது. ஒரு குழந்தை அங்கதான் விளையாடிட்டு இருக்கு. நான் பதறி போயிட்டேன்.
ஹே கிட் ஸ்னேக் அப்படின்னா அது பதில் எப்படி தெரியுமா சொல்லிச்சு சொல்லிச்சு it is not venomous அப்படின்ட்டுச்சு. அதுக்கு அதை எஜுகேட் பண்ணியிருக்காங்க, அதை எஜுகேட் பண்ணியிருக்காங்க. அதை அது கையில எடுத்து அப்படி விட்டுருது, எஜுகேட் பண்றாங்க. வெளிநாடுகளில் குழந்தைகள் ஏன் அவ்வளவு ஆளுமையுடன் வளர்கிறார்கள்? நம் குழ நாம குழந்தை கீழே விழுந்தாலே ஃபர்ஸ்ட் அடிக்கிறதே தரையத்தான். அது என்ன பண்ணும்? நாளைக்கு அடுத்தவங்கள தான் கை காட்டும், அடுத்தவங்கள தான் கை காட்டும். எங்கே நாம் பலவீனமாக இருக்கிறோமோ நம் குழந்தைகளுக்கு முன்னால் நாம் அங்கே விழுந்து விடாமல் இறை நம்மை காக்கட்டும். குழந்தைகள் கிட்ட எப்படி தெரியுமா பேசணும்? மிக நுட்பமா பேசணும். அந்த குழந்தைகள் கிட்ட நீங்க என்ன பேசுறீங்களோ அது அந்த குழந்தைகளுடைய வருங்காலம். இந்த தாய் ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன். எந்த வீட்டில் குழந்தை வசை சொற்களால் வளர்க்கப்படாமல் இருக்குமோ, தவறான சொற்களை காதுகளில் கேட்காமல் இருக்குமோ, அந்த குழந்தை ஆளுமை மிகுந்த குழந்தையாக வரும். என்னதான் இருந்தாலும் வசை சொற்களால் குழந்தைகளை வசைப்பாடாதீர்கள். குழந்தைகளை கண்டியுங்கள், தண்டித்து விடாதீர்கள். ஒரு எல்லை இருக்கிறது, அந்த எல்லைக்குள் நீங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் கோவிடுக்கு பிறகு குழந்தைகளுடைய சூழல் சரியில்லை, சமூகத்தின் சூழல் சரியில்லை, பள்ளிக்கூடங்களில் சூழல் சரியில்லை. இவர்களை எல்லாம் அவர்கள் நீங்கள் வெளியில அனுப்பி மறுபடியும் வீட்டுக்குள்ள வரவழைக்கின்ற பொழுது அந்த வீடு வெளியிலிருந்து உள்ளே வருகின்ற விஷக்கிருமிகளை அழை அழித்து நன்மைகளை போஷித்து அடுத்த கட்டத்திற்கு அவர்களை தயார் செய்து அனுப்பக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வீடுகளுக்கு இருக்கிறது என்பதனை மட்டும் புரிந்து கொள்வதற்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்காக போயிருந்தேன். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல ஒரு சீன தேசத்தால் சொன்ன வார்த்தை நான் சொல்றேன். உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நான் சொல்கிறேன்னு சொல்றார் அவர். அது சத்தியம்தான். அது ஒரு சீன குழந்தைகிட்ட போய் காட்டுங்களேன் இது என்னன்னு. ஒரு கேலண்டர்ல யானை படம் இருக்கட்டும், என்னன்னு காட்டுனீங்கன்னா குழந்தை என்ன சொல்லும்? நம்ம குழந்தை இந்த படம் காட்டினா என்னங்க சொல்லும்? என்ன சொல்லும்? யானைன்னு சொல்லுமா இல்லையா? சொல்லுமா? சொல்லும். ஆனா சீன குழந்தை இது யானையின் படம் அப்படின்னு சொல்லும். யானைக்கும் யானையின் படத்திற்கும் வித்தியாசம் நம் குழந்தைக்கு தெரிந்து விட்டால் அது அலர்ட்டா வளருதுன்னு அர்த்தம்.
நாம அப்படி வளர்க்கறது இல்லையே. ஒரு சின்ன பாப்பாங்க போனை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு யாருடைய போனோ அது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பார்த்துக்கலாம், அதானே. அது மூன்றரை வயசுங்க. யார் பேசுறது பேசுது அது? எதற்காக அது அப்படி பேசுது? நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், எங்க காலேஜுக்கு பக்கத்துலயே ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல ஒரு அம்மா ஒரு குழந்தைய லேட் ஆயிடுச்சுன்னு தர தரன்னு இழுத்துட்டு போகுது. லேட் அந்த குழந்தை பண்ணல, இந்த அம்மா பண்ணுது இருக்குது. இழுத்துட்டே போதா, போகும்போதே அது போன்ல பேசுது இப்படி. இந்த புள்ள கையை இப்படி கொடுத்துக்கிட்டே இப்படியே போகுது. நான் பார்க்கறேன், அது கழுத்துல இருக்கிற இது இருக்குல்ல கார்டு, அடையாள கார்டு, அதை எடுத்து காதுல வச்சுக்கிட்டே போகுது. அப்பதான் நினைச்சேன் நான், நம்ம எங்கோ தப்பு செய்கிறோம், எங்கோ தவறு செய்கிறோம். நம்முடைய குழந்தைகளிடத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நம்மில் குறைபாடாக இருக்கிறது. நான் பல இடங்கள்ல சொல்றேன் இதை. கொஞ்சம் வெயிட்டை தூக்க தான் விடுங்களேன் குழந்தைய. ஒரு அரை கிலோ வெயிட்டு தான் தூக்கட்டுமே. ஐயோ என் புள்ள வெயிட்டெல்லாம் தூக்காது அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? சாவர வரைக்கும் உங்க பிள்ளைய நீங்க தான் பார்க்க போறீங்க. இல்ல எங்க அம்மா தவிக்குது, ஏதோ நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த குழந்தையாவது வாங்கிக்கிற மாதிரி வளர்த்துருக்கிறீங்கன்னா நீங்க சாவர வரைக்கும் அந்த குழந்தை உங்களை பார்த்துக்கும். இது சைக்கலாஜிக்கலான உண்மை, இது பேருண்மை. இது எங்க அம்மா நகையெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சிருச்சு, எல்லா நகையும் எனக்கு தான். உண்மைதான். அப்படி பார்த்தா உண்மையா எழுதி வச்சிருச்சு. அஞ்சு பேர் நாங்க. எங்க அம்மா அது காரணம் சொன்னாங்க, அது எந்த வெயிட்டையும் என் புள்ள வந்து என்னை தூக்க விடாது, என்னை எதிர்த்து பேசாது, என் முன்னால கால் நீட்டாது, இந்த வயசாகிய நான் ஏதாவது சொன்னாலும் கம்முன்னு இருக்கும், கோமா இருந்தா கூட எதிர்த்து பேசாது. பாருங்களேன், இப்படிலாம் பிள்ளைய வளர்த்தா பிள்ளைங்களுக்கு சொல்றேன், சொத்து கிடைக்கும். சொத்து முக்கியம் இல்லைங்க, ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் தானே. அதுக்காக வேலை செய்யலாம்ல. இன்னிலிருந்து இந்த சகோதரி சொல்லி தரீங்க, ஒரே ஒரு டைலாகை மட்டும் உலகத்துல சொல்லாம நிறுத்திருங்க இன்னிலிருந்து. இங்க பாருடா, என்னைய என் பொண்டாட்டியே நீ பாத்துக்க வேணாம், நீ நல்லா படிச்சு நல்லா ஆளாயி நீ நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிடாதீங்க. அவன் அதை நம்பி அப்படிதான் இருக்கிறான், கண்டுக்கிறதே இல்லை. இப்படி சொல்லி வளங்க. இங்க பாருடா, உன் படிப்புக்காக என் பொண்டாட்டி தாலி அடகு வச்சு என் வீட்டை வித்து என் பிராவிடன் ஃபண்டை எடுத்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு உழைச்சி உன்னை ஆளாக்கி இருக்கேன். என்னையோ என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களையும் கடைசி வரைக்கும் நீ தாண்டா பார்த்துக்கணும் என்கின்ற பாண்டேஜை குழந்தைகளுக்கு உருவாக்குங்கள், உருவாக்குங்க. நிச்சயமா சொல்றேன், இங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல அட்டண்டன்ஸ் வந்தா போதும். நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் ஏதாவது உங்க புள்ள வாங்குதா? வாங்க போதா? கொடுக்க போறீங்களா மேடம்? கொடுக்க போறீங்களா? என் கையில மட்டும் கொடுத்து வாங்கிறாதீங்க. நூறு நாள பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன பண்ண போகுது புள்ள? ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லைன்னா அம்மா அப்பாவை பாத்துக்கிறது இல்ல, எந்த ஒரு விஷயமும் இல்லை. நூறு நாளை இங்க வந்து நின்று என்ன பண்ண போகுது? ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டா வளர்த்து விடுங்க பிள்ளைங்களை. முக்கியமான நாட்களுக்கு லீவ் போடலாம். என் பிள்ளைய ஒரு ஸ்கூல்ல சேர்த்திருந்தேன், ரம்ஜானுக்கு லீவ் விடலை, போனா போகுது போடான்ட்டு நான் நிறுத்திக்கிட்டேன் பிள்ளைய. ஒரு வருஷம் பார்த்தேன், அப்புறமா அது வந்து பெரிய ஸ்கூலு, ஸ்கூலு பெருசா இருக்கட்டும், என் பிள்ளைக்கு அந்த ஸ்கூல் சரி வராதுன்னு ஸ்கூலை பிள்ளை அந்த ஸ்கூல்ல இருந்து பிள்ளைய எடுத்துட்டேன். சில விஷயங்களை நாம முடிவு செய்யணுங்க. பல விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கு. ஒரு விஷயம் சொல்றேன், இந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம டீச்சர்ஸ், இந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ், உங்க பிள்ளைய பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. என் பிள்ளை அப்படிலாம் செய்ய மாட்டான், நான் டீச்சரா இருந்து சொல்றேன், செய்வான். என் பிள்ளைக்கு பொய் சொல்லவே தெரியாது, மொத்தமா சொல்லுவான். நாலு பேரோட சேர்ந்துதான் அவன் கெட்டு போயிட்டான், அந்த நாலு பேருக்கு லீடரே அவன் தான். அவன் அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். நாங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சரியாக பிரிட்ஜ் அமைச்சிருங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் குழந்தையின் பால் ரொம்ப அற்புதமா இருக்கும். மிக நுட்பமாக ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு போறேன். புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு என்ன வேணாலும் ஆவுங்க, அம்மா அப்பா சண்டை போட்டுக்காதீங்க, புள்ள முன்னால சண்டை போட்டுக்காதீங்க. நுட்பமா இன்னொரு விஷயம் சொல்றேன். அப்பா பையனை கண்டிக்கும் போது பையன்கிட்ட அப்பாவை பத்தி குறை சொல்லி அவனை சமாதானம் செய்யாதீர்கள். அம்மா புள்ளையை கண்டிக்கின்ற பொழுது அதை தகப்பன்மார்கள் தடுக்காமல் இருங்கள். நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றீங்களா, யாரோ ஒருத்தர் புள்ளை பக்கத்துல தப்பு செய்யறாங்கன்னு நாலு சுவர்னு ஒண்ணு இருக்குதுல்ல உங்ககிட்ட, அதுக்குள்ள போய் என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கோ. உங்களுடைய ஈகோ, இந்த ஒரு வார்த்தையை நான் எப்பவுமே கேட்கறது இல்ல. உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா, என்னது கேள்வி இது? ஒரு கலவரமான கேள்வி இல்லையா இது? அது இப்படி பாக்குது, இன்னைக்கு நைட்டு யார் டின்னர் கொடுப்பான்னு பாக்குது, அந்த பேரை சொல்லி விட்டுருது. அது குழந்தை ஏன் தப்பா வளர்க்கணும்? என்னுடைய டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து இப்படி வச்சுக்கோ வாய, ஹோப் இல்லை. அப்படி பார்ப்பேன். எங்க அம்மா என்ன எப்படி வளர்த்துச்சு தெரியுமா? எதிர்ப்ப சொல்லால தெரிவிக்கவே கூடாது. யார் நம்மளை எதிர்க்கிறாங்களோ அவங்க முன்னால உயர்ந்து காட்டிடணும். இவ்வளவுதான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்க அம்மா என்ன என்ன யாராவது திட்டினாங்கன்னா அவங்கள என் முன்னால திட்ட மாட்டாங்களே, ஏதாவது நீ தப்பு செஞ்சிருப்ப யோசிச்சு பாரு அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் கூட்டு போவோம் எங்க அம்மா. இதனால என்ன குணம் வளர்ந்துச்சு தெரியுமா? ம் உருப்படாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க என் கெமிஸ்ட்ரி டீச்சர். ஒரே பதில் தான் அது. ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதாங்க பதில். பிள்ளைகளை அப்படி வளர்த்து விடுங்க, வைராக்கியமா வளர்த்து விடுங்க, ஆரோக்கியமா வளர்த்து விடுங்க. அழுவது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கறதுல இருந்து ஜெயிக்கிறது தாண்டா வாழ்க்கையில ருசின்னு சொல்லி கொடுங்க. வாழ்க்கையை சந்திக்க குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். பல நேரங்களில் நாம் தரக்கூடிய மிகப்பெரிய சாதாரணமான தவறான முன்னுதாரணங்களால் குழந்தைகள் தன் ஆளுமையை இழக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்றேன், பாம்பு நல்லதா கெட்டதா? கிறிஸ்துவர்களை கேட்டா சாத்தான், இந்துக்களை கேட்டா கேட்டா சாமி. இது பாம்புக்கு தெரியுமா? நாம தான் கருத்து சொல்லிட்டு இருக்கோம், அதுக்கு ஒன்றும் தெரியாது. குழந்தைகளை கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா வளர்த்து விடுங்க. நான் நயாகரா நீர்வீழ்ச்சிங்க, நீர்வீழ்ச்சியில குளிச்சுட்டு கீழே கூட்டிட்டு போறாங்க. குளிச்சுட்டு இந்த பக்கமா வெளியில வந்தா இந்தா குட்டி குட்டி பாம்புங்க இப்படி அந்த பாறையில இருந்து இப்படி தலை தூக்கிட்டு இப்படி இப்படி நிக்குது. ஒரு குழந்தை அங்கதான் விளையாடிட்டு இருக்கு. நான் பதறி போயிட்டேன். ஹே கிட் ஸ்னேக் அப்படின்னா அது பதில் எப்படி தெரியுமா சொல்லிச்சு சொல்லிச்சு it is not venomous அப்படின்ட்டுச்சு. அதுக்கு அதை எஜுகேட் பண்ணியிருக்காங்க, அதை எஜுகேட் பண்ணியிருக்காங்க. அதை அது கையில எடுத்து அப்படி விட்டுருது. எஜுகேட் பண்றாங்க. வெளிநாடுகளில் குழந்தைகள் ஏன் அவ்வளவு ஆளுமையுடன் வளர்கிறார்கள்? நம் குழ நாம குழந்தை கீழே விழுந்தாலே ஃபர்ஸ்ட் அடிக்கிறதே தரையத்தான். அது என்ன பண்ணும்? நாளைக்கு அடுத்தவங்கள தான் கை காட்டும், அடுத்தவங்கள தான் கை காட்டும். தரையை அடிக்கிற தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க? நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு குழந்தையை வளர்த்தெடுப்பது என்பது பாருங்க, நான் ஒரு கதை சொல்றேன். பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் சொன்ன கதை, இது வரைக்கும் நான் அதை ரிப்பீட் பண்ணதே இல்லை. ஏதோ நான் இப்போ ரிப்பீட் பண்றேன், ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. என் பேச்சை தொடர்ந்து கேட்கிறவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். காக்கா காக்கான்னு ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காவுக்கு ரொம்ப பசிச்சுதான், நம்ம ஊர் கதை. பசிச்ச காக்கா என்ன பண்ணுச்சு? என்ன பண்ணுச்சு? போய் பாட்டி கிட்ட இருந்து வடைய திருடிருச்சான்.
அப்புறமா என்னாச்சு? போய் மேல உட்காந்துச்சா, நரி வந்துச்சா, நீ அழகா இருக்கிறியேன்னு பொய் சொல்லுச்சான். அதேதான் பொய் சொல்லுச்சான். பொய் சொன்ன உடனே அப்புறமா காக்கா ஏமாந்துருச்சான், நரி ஏமாத்துருச்சு. பாருங்களேன், பசி, திருட்டு, பொய், ஏமாத்துறது, ஏமாந்து போறது. இதுக்கு பேர் நீதிக்கதை. சொல்றோமா இல்லையா? ஆயிரம் நீதியை நீ வச்சுக்க. சீனா நாட்டுல எப்படி சொல்லி தராங்கன்னு சொல்லவா? காக்கா காக்கான்னு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காவுக்கு பசிச்சுதான். பசிச்ச காக்கா ஒரு பாட்டி கிட்ட போய் நின்னுச்சான். அந்த பாட்டி அப்பதான் வடையை சுட்டுட்டு இருந்தாலாம். இது போய் கேட்டுச்சான், ஏ பாட்டி எனக்கு பசிக்குது, ஒரு வடை கொடு, நேர்மை. பாட்டி சொல்லிச்சான், இரு காக்கா, ஈர சுள்ளிகளை வச்சுட்டு இன்னும் வடை சுட முடியல, வடை சுட்டுட்டு தரேன். ஹை தன்னை ஹெல்ப் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன், அந்த பாட்டிக்கு தான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு காய்ந்த சுள்ளிகளை கொண்டு வந்து போட்டுச்சான் காக்கா. அது அப்படியே வடை சுடுறா. உழைப்பு. வடை சுட்ட ஜோர்ல காக்காய மறந்துட்டா பாட்டி. முதலாளித்துவம், சீன நாடு, கம்யூனிச நாடு, மறந்துட்டா பாட்டி. நான் வேற சிவப்பு சொக்காயில வந்திருக்கிறேன். மறந்துட்டா பாட்டி. உடனே காக்கா கேக்குதுங்க கேள்வி. சீன நாட்டுல இதுதாங்க கதை, நம்ம ஊர்ல கதை இருக்கலாம், அவங்க சிலபஸ்லயே வச்சிருக்கான். இதை எனக்கு சொன்னது சிங்கப்பூர்ல இருந்து முஸ்தபா அப்படிங்கிற ஒரு டீச்சர். சீன பள்ளிக்கூடத்துல அவர் வேலை செய்யறார். அமெரிக்காவில் நடந்த ஒரு வட்டமேஜை மீட்டிங்ல என் என் என்னுடைய டேபிள்ல உட்கார்ந்திருந்த முஸ்தபா சொன்னது. எங்க ஊர்ல இப்படிதான் சொல்றோம் கதையை. முதலாளித்துவம் மறந்துட்டா பாட்டி. உடனே அந்த காக்கா கேட்டுச்சான், ஏய் கிழவி, முதல்ல நான் கேட்டது பிச்சை, இப்போ நான் நான் உழைச்ச உழைப்புக்கு கூலி கொடு அப்படின்னு கேட்டுச்சான். கூலியை வாங்கிட்டு பறந்துச்சான் காக்க. எல்லா நாட்டிலையும் தொழிலாளர்களை ஏமாத்துறவங்க இருக்கத்தானே செய்யறாங்க. அங்கேயே ஒரு நரி வந்துச்சான். எல்லாம் சீன காக்கா சீன நரி. அங்க போய் உக்காந்துக்கிட்டு அது இப்படி பார்த்து சொல்லிச்சான், ஏய் காக்கா நீ அழகா இருக்கிறிய, நல்லா பாடுவியேன்னு. அந்த பாராட்டுல ஒரு வினாடி மயங்குச்சாங்க காக்கா. சின்ன குழந்தைக்கு சொல்லி தராங்க அதை. கா கான்னு கத்துச்சான் பாட்டு பாடுறேன்ட்டு. வாயில இருந்து வடை கீழே விழுந்துருச்சு. வடையை எடுத்துட்டு அது போறதுக்குள்ள காக்காவுக்கு மனசுல தைரியம் வந்துருச்சு. அடே யான் உழைத்த உழைப்பை இன்னொருவன் திருடுவதான்னு. உடனே அது காக்கான்னு கத்துன உடனே ஓராயிரம் காக்கைகள் கூடின. ஓராயிரம் காக்கைகள் கூடியது யூனியன். கூடின உடனே முடிக்கிறான் பாருங்க கதையை அவன். அந்த காட்டில் அந்த ஒரு காக்கைக்கு தான் இழந்த உழைப்பின் கூலி மட்டும் மறுபடியும் கிடைத்து விடவில்லை. ஒரு தொழிலாளியை ஏமாற்ற துடித்த அந்த நரி ஓராயிரம் காக்கைகளுக்கு உணவானது என்று சொல்லி அவர்கள் கதையை முடிக்கிறார்கள். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என் அம்மா எனக்கு கதை சொல்லி இருக்கிறார். தோழமைகளை, வறுமையான தாய்தான்.
கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாள். கிழிந்த பாயில் படுக்க வைத்து கொண்டுதான் எனக்கு அவள் கதை சொல்லி இருக்கிறாள். ஆனால் அவள் சொன்ன கதைகளெல்லாம் பறக்கும் கம்பளங்கள் தான் வந்தனவே தவிர ஒருபோதும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. அதனால்தான் நான் இன்றைக்கு பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். என் பேச்சுக்கு என் வாய் காரணம் அல்ல, என் பெற்றோர்களின் காதுகள் காரணம். அவர்கள்தான் என்னை வளர்த்தார்கள், அவர்கள்தான் என்னை செப்பனிட்டார்கள். அதனால் சொல்லுகிறேன், நல்ல பெற்றோராக இருப்பது என்பது மிக ஆளுமையான ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற என் பிரார்த்தனை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சு தானறி குற்றப்படின் முயூவ விளக்க உரை. தன் மனம்தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் மீது தன் நெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. தன் மனத்திற்குக் குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சு தானறி குற்றப்படின் முயூவ விளக்க உரை. தன் மனம்தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் மீது தன் நெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. தன் மனத்திற்குக் குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சு தானறி குற்றப்படின் முயூவ விளக்க உரை. தன் மனம்தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் மீது தன் நெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. தன் மனத்திற்குக் குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சு தானறி குற்றப்படின் முயூவ விளக்க உரை. தன் மனம்தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் மீது தன் நெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. தன் மனத்திற்குக் குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சு தானறி குற்றப்படின் முயூவ விளக்க உரை. தன் மனம்தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்?
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் மீது தன் நெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. தன் மனத்திற்குக் குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவுக் கோலம் பூண்டிருப்பதால் எந்தப் பயனும் இல்லை.